Thaiveedu, April 2025. யுஎஸ் எயிட் இரட்சகரா இராட்சதரா? எழுதியவர் தெ. ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். அறிமுகம். அமெரிக்காவின் தலையாய அபிவிருத்தி உதவி நிறுவனமான அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தின் நடவடிக்கைகளுக்கு 90 நாள் இடைநிறுத்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த போது உலகளாவிய ரீதியில் அது பேசுபொருளானது. அதன் தாக்கம் உலகளவில் உணரப்பட்டது. அமெரிக்க நிதியுதவியின் கீழ் பணிபுரியும் ஏராளமானோர் தம் வேலையை இழந்துள்ளனர். பல நாடுகளுக்கு கிடைக்கும் உதவிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. உலகளாவிய மனிதாபிமான அபிவிருத்தி துறையில் இது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை இது யுஎஸ்எய்டு என்றால் என்ன, அதன் வரலாறு என்ன என்பது போன்ற கேள்விகளை எழுப்புவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கியுள்ளது. தொழில்நுட்ப கோடீஸ்வரர் எலான் மஸ்க் தலைமையிலான அரசாங்க செயற்திறன் துறை யுஎஸ்எய்டை குறிவைத்து வருகின்றது. மஸ்க் தனது சமூக ஊடகத்தளமான எக்ஸில் யுஎஸ்எய்டை குறிவைத்து, யுஎஸ்எய்டு ஒரு குற்றவியல் அமைப்பு, அது இறக்க வேண்டிய நேரம் இது என்று எழுதினார். மேலும் அவர் அந்த நிறுவனத்தை பற்றி பல பதிவுகளையும் எழுதினார். யுஎஸ்எய்டு அமெரிக்காவை வெறுக்கும் தீவிர இடதுசாரி மார்க்சிஸ்ட் நச்சுப்பாம்புகளின் கூடு மற்றும் யுஎஸ்எய்டு தீயது போன்ற விடயங்களை கூறினார். ஜனாதிபதியின் இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்க செனட் சபை உறுப்பினர்கள் பலர் கண்டனங்களை வெளியிட்ட வண்ணம் உள்ளனர். உதாரணமாக செனட் கோரி புக்கர், உயிர்களை காப்பாற்றும், அமெரிக்க நலன்களை மேம்படுத்தும் மற்றும் அமைதியை ஊக்குவிக்கும் ஒரு அத்தியாவசிய தேசிய பாதுகாப்பு நிறுவனமான யுஎஸ்எய்டை ட்ரம்பும் மஸ்கும் பொறுப்பற்ற முறையில் சட்டவிரோதமாக அகற்றுகிறார்கள் என்று எழுதினார். இதில் கவனிக்க வேண்டியது யாதெனில், யுஎஸ்எய்டு வெறுமனே அபிவிருத்தி நிறுவனமல்ல, அது அமெரிக்க நலன்களை மேம்படுத்தும் தேசிய பாதுகாப்பு நிறுவனம் என்ற உண்மையை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இது முக்கியமானது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் யுஎஸ்எய்டின் செயற்பாடுகள் குறித்த தினசரி த்ரில்லர்கள் நம்மை ஒரு வினோதமான சூழ்நிலைக்கு இட்டுச் செல்கின்றன. அவை பலவற்றை பொதுவெளிக்கு கொண்டு வருகின்றன. இதற்கு நல்ல உதாரணம், அந்த நிறுவனம் இந்தியாவுக்கு வழங்கியதாக கூறும் 21 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வாக்காளர் வாக்குப்பதிவு நிதி என்ற பெயரில் வழங்கப்பட்டமை குறித்த சர்ச்சையாகும். உலகளவில் அமெரிக்க அரசாங்கத்தின் ஆட்சி மாற்ற நடவடிக்கைகளில் யுஎஸ்எய்டு ஒரு முக்கிய அங்கமாகும். நிழல் அரசாங்கங்களாக செயற்படும் வெளிநாடுகளிலுள்ள NGOக்களை முட்டுக் கொடுக்க யுஎஸ்எய்டு ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிடுகிறது. அமெரிக்க தலையீட்டாளர்கள் தூக்கி எறிய விரும்பும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை விழுங்குகிறது.
பெரும்பாலான அமெரிக்க வெளியுறவுக் கொள்கை பேரழிவுகளுக்கு பின்னால் வெளிநாடுகளில் யுஎஸ்எய்டின் கைரேகைகளை நீங்கள் காண்பீர்கள். உக்ரைனில் இருந்து ஜோர்ஜியா மற்றும் அதற்கு அப்பால் இலங்கை வரை யுஎஸ்எய்ட் வெளிநாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடுகிறது. ஆனால் அதே தலையீட்டை வேறு யாராவது செய்தால் அது அமெரிக்கர்களை கோபப்படுத்தும். இது ஒரு முரண் நகை. ஜனாதிபதி ட்ரம்ப் யுஎஸ்எய்ட் நடவடிக்கைகளில் 90 நாள் இடைநிறுத்தம் உத்தரவிட்ட போது அந்த நிறுவனம் உண்மையில் எவ்வளவு தீங்கு விளைவிக்கும் என்பதை அமெரிக்கர்கள் விரைவாக அறிந்து கொண்டார்கள். அமெரிக்க டாலர்கள் பாய்வதை நிறுத்திய போது உக்ரேனிய பத்திரிகை நிறுவனங்கள் தங்கள் கதவுகளை திறந்து வைத்திருக்க போராடி வருவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. 90% ஊடக நிறுவனங்கள் அமெரிக்க அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படுகின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் பொருள், உக்ரைனில் கிட்டத்தட்ட எந்த சுயாதீன ஊடகங்களும் இல்லை. அமெரிக்க நிர்வாகத்தின் பிரசார கோட்பாட்டுக்கு கீழ்ப்படிய தயாராக உள்ள போலி செய்தி நிறுவனங்கள் மட்டுமே அங்கு இயங்குகின்றன. அமெரிக்க அரசாங்கம் வெளியிட விரும்பாத ஒரு செய்தியை அமெரிக்க நிதியுதவி பெற்ற உக்ரேனிய செய்தி ஊடகங்கள் எப்போதாவது வெளியிடும் என்று யாராவது நினைக்கிறார்களா? இது வெளிப்படையாகவே ஒழுக்கக்கேடானது, ஆபத்தானதும் கூட என்பதை அமெரிக்கர்கள் விவாதிக்கத் தொடங்கியுள்ளார்கள். உக்ரைனை பற்றிய பெரும்பாலான அமெரிக்க ஊடகக் கதைகள் உள்ளூர் ஊடகங்களின் அறிக்கையிடலில் இருந்து வருகின்றன. போர்க்களச் செய்திகள் முதல் உயிரிழப்புகள் வரை, உக்ரைன் இராணுவத்தின் நிலை வரை உக்ரைனில் இருந்து வரும் செய்திகள் அமெரிக்க அரசாங்க ஆதரவு ஊடகங்களால் எழுதப்பட்டு பின்னர் அமெரிக்க மற்றும் பிற மேற்கத்திய ஊடகங்களால் எடுக்கப்படுகின்றன. இது ஒரு மூடிய பிரசார வளையமாகும். இது அமெரிக்க குடிமகனை பிரசாரம் செய்வது மட்டுமல்லாமல் உக்ரைன் பற்றிய செய்திகளுக்காக பிரதான அமெரிக்க ஊடக அறிக்கையை நம்பியுள்ள காங்கிரஸ் போன்ற அமெரிக்க அரசாங்க நிறுவனங்களுக்கு தவறான தகவல்களை வழங்குகிறது. எனவே வாஷிங்டனில் பலர் இந்த நம்பிக்கையற்ற போரை தொடர்ந்து ஆதரிப்பதில் ஆச்சரியமில்லை. இயற்கை பேரழிவுகளில் அமெரிக்கர்கள் தங்களை மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக காட்டியுள்ளார்கள். ஆனால் வெளிப்படைத்தன்மையின்மை, தமது பணத்துக்கு என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை என்பது அவர்களது நியாயமான குற்றச்சாட்டுகளாகும். இதையும் சேர்த்து ட்ரம்பும் அவரது கூட்டாளிகளும் அறுவடை செய்கிறார்கள். உதவி நிறுவனங்கள் உலகளவில் பேரழிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் திறம்பட உதவ முடியும் என்பதை நிரூபித்துள்ளன. ஆனால் அது முழுமையான கதையல்ல.
யுஎஸ்எய்ட் எதிர் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதி ஏன் திடீரென்று யுஎஸ்எய்ட் மீது கை வைத்தார் என்று பலருக்கு கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஏற்கத்தக்க, இன்னும் சரியாகச் சொல்வதானால் விளங்கிக் கொள்ளத்தக்க காரணம் ஒன்று உண்டு. 2019ஆம் ஆண்டு ட்ரம்ப் மீதான பதவி நீக்க நடவடிக்கைக்கு பின்னால் யுஎஸ்எய்ட் மற்றும் CIA ஆகிய இரண்டும் இருந்தன என்ற தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளன. அமெரிக்க அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு குழு ட்ரம்ப் ஆதரவு அரசியல்வாதியான ரூடி ஜுலியானியை முன்னாள் உக்ரேனிய வழக்குரைஞர்களுடன் தொடர்புபடுத்தும் ஒரு கதையாடலை உருவாக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. வெள்ளை மாளிகையின் தகவல் தெரிவிப்பாளர் ஒருவர் தனது போட்டியாளரான ஜோ பைடனை தோண்டி எடுப்பதற்காக உக்ரைனுக்கு இராணுவ உதவியை நிறுத்தி தனது அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்ததற்கான ஆதாரங்களை பகிரங்கமாக வெளியிட்டதை அடுத்து டிசம்பர் 18, 2019 அன்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை பிரதிநிதிகள் சபை பதவி நீக்க நடவடிக்கை எடுத்தது. குறித்த புகாரில் ட்ரம்ப் ஒரு தொலைபேசி அழைப்பில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை ஜோ பைடன் மற்றும் ஹண்டர் பைடனை விசாரிக்க தனது தனிப்பட்ட வழக்கறிஞர் ரூடி ஜிலியானியுடன் இணைந்து பணியாற்றுமாறு உத்தரவிட்டதாக வெள்ளை மாளிகை ஊழியர்களிடமிருந்து தகவல் தெரிவிப்பவர் கேள்விப்பட்டதாக கூறினார். பதவி நீக்க நடவடிக்கையை தூண்டியவர் ஒரு CIA பணியாளர். அவர் முதலில் ஒபாமா நிர்வாகத்தால் வெள்ளை மாளிகைக்கு அழைத்து வரப்பட்டவர். அவர் தனது தகவல்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் ஊழல் அறிக்கையிடல் திட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு சுயாதீன புலனாய்வு செய்தி அமைப்பின் அறிக்கையை நம்பியிருந்தார் என்று தெரிய வந்தது. இந்த அமைப்புக்கு USAID நிதி உதவி அளிக்கிறது. குறித்த CIA பணியாளர் தனது வாக்குமூலத்தின் போது இந்த புலனாய்வு செய்தி அமைப்பின் நீண்ட அறிக்கையை 4 முறை மேற்கோள் காட்டினார். பைடன்களை விசாரிக்க ட்ரம்ப் திட்டமிட்ட திட்டத்தின் பின்னணியில் 2 சோவியத் வம்சாவளியைச் சேர்ந்த புளோரிடா தொழில் அதிபர்கள் முக்கிய அரங்காடிகள் என்று அந்த அறிக்கை குற்றம் சாட்டியது. அக்கதையின்படி அந்த 2 தொழிலதிபர்களும் ஜிலியானியை 2 முன்னாள் உக்ரேனிய வழக்கறிஞர்களுடன் இணைத்தனர். 2020 ஜனாதிபதி தேர்தலில் தலையிட வெளிநாடொன்றை அழுத்தம் கொடுக்கும் ஒருங்கிணைந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ட்ரம்ப் ஜிலியானியை அனுப்பினார் என்ற பிரதிநிதிகள் சபையின் பிரதானமான பதவிநீக்க குற்றச்சாட்டுக்கு இந்த புலனாய்வு அமைப்பின் கதை முக்கியமானது. இந்த புலனாய்வு அமைப்பு ஒரு சாதாரண புலனாய்வு பத்திரிகை அமைப்பைப் போல செயற்படுவதில்லை. ஏனென்றால் அதன் குறிக்கோள்கள் ஆட்சி மாற்றத்தை நோக்கமாக கொண்ட தேர்தல்கள் உட்பட வெளிநாட்டு அரசியல் விடயங்களில் தலையிடுவதாக தெரிகிறது. எனவே CIA, USAID மற்றும் OCCRP என்ற இந்த புலனாய்வு அமைப்பு ஆகிய 3 அமைப்புகளும் வெளிநாடுகளின் ஆட்சி மாற்ற நடவடிக்கைகளைப் போலவே ஜனாதிபதி டிரம்பின் பதவி நீக்க நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிகின்றது.
வித்தியாசம் என்னவென்றால் CIA, USAID மற்றும் அதன் ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் இடைத்தரகர்கள் வெளிநாடுகளில் மட்டுமன்றி அமெரிக்க அரசியலிலும் தலையிடுகின்றார்கள் என்பதுதான். USAIDும் இந்தியாவும். இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ட்ரம்ப் பணம் வழங்கியதை வெளிப்படுத்திய போது அந்த காலகட்டத்தில் தலைமை தேர்தல் ஆணையாளராக இருந்த YS Qureshi அத்தகைய ஒப்பந்தம் எதையும் மறுத்தார். உண்மையில் ஒரு திட்டம் இருந்தது, ஆனால் நிதி இல்லை என்று அவர் கூறினார். ஆளும் பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக அந்த நிதி காங்கிரஸ் கருவூலத்துக்கு சென்றதாக குற்றம் சாட்டி ஒரு பிரசாரத்தை தொடங்கியது. பாஜக IT பிரிவு தலைவர் அமித் மாளவியா ராஜீவ் காந்தியை இந்த ஊழலுடன் தொடர்புபடுத்தி நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருவதை தடுக்க வெளிநாட்டு சக்திகள் உண்மையில் முயன்றன என்பதை இது மீண்டும் உறுதிப்படுத்தியதாக கூறினார். இதன் பிறகுதான் ட்ரம்ப் உண்மையை உடைத்தார். $21 மில்லியன் என் நண்பர் மோடிக்கு சென்றது. இது டெல்லி ஆட்சி அதிகாரத்தை உலுக்கியுள்ளது. பிரதமர் மோடியோ அல்லது ட்ரம்போ இதுவரை இது தொடர்பில் பதிலளிக்கவில்லை. இதுவரை ட்ரம்ப் இந்த விடயத்தில் 3 அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். ஒவ்வொரு முறையும் யார் பெற்றார் என்ற புதிர் மேலும் சிக்கலாகிறது. இருப்பினும் இந்திய தேர்தல் செயற்பாட்டில் அமெரிக்கா தலையிட்டதாக கூறப்படும் முழு சர்ச்சையும் ஜனாதிபதி டுவைட் டி ஐசனோவரின் அமெரிக்க நிர்வாகம் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கத்தை கவிழ்க்க காங்கிரசுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படும் காலத்தை நினைவுபடுத்துகிறது. ஆனால் அமெரிக்காவுக்கு கேரளா ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும்? இந்த கேள்வி பலருக்கு எழலாம். 1957ஆம் ஆண்டில் காங்கிரஸ் அல்லாத அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்த முதல் இந்திய மாநிலமாக கேரளா இருந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி EMS Namboodiripad தலைமையில் ஓர் அரசாங்கத்தை அமைத்தது. ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டது மிகவும் அரிதானது. மேலும் சோவியத் ஒன்றியம் மற்றும் சீனாவுக்கு வெளியே, அதுவும் ஜனநாயக தேர்தல்கள் மூலம் கம்யூனிசம் ஆதிக்கம் செலுத்தியதாக அமெரிக்கா கவலைப்பட்டது. அமெரிக்க அரசாங்கம் அமெரிக்காவுக்குள்ளும் உலகம் முழுவதும் கம்யூனிசம் பரவுவதற்கு எதிராக ஒரு போரை நடத்திக் கொண்டிருந்த நேரம் அது. சோவியத் யூனியனுடனான கெடுபிடி போர் பதட்டங்கள் மற்றும் கம்யூனிச செல்வாக்கு குறித்த அச்சங்களால் இது உந்தப்பட்டது. உதாரணமாக, ஈரானில் பிரதமர் முகமது மொசாதெக்கின் அரசாங்கத்தை கவிழ்க்க 1953ஆம் ஆண்டு CIA operation அஜாக்ஸுக்கு நிதியளித்தது. மொசாதெக்கின் மீது கம்யூனிஸ்ட் துதே கட்சியின் செல்வாக்கு குறித்த அச்சமே அமெரிக்காவை ஈரானின் ஷாவின் கைகளை வலுப்படுத்த வழிவகுத்தது. இது அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்தின் எண்ணெய் நலன்களுக்கும் சாதகமாக கருதப்படுகிறது. இந்த சர்ச்சை 1959ஆம் ஆண்டு கேரளாவின் முதல் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை சீர்குலைப்பதில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பதில் CIA மற்றும் அமெரிக்க தகவல் சேவை ஆகியவற்றின் செயற்பாடுகளை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது.
1957ஆம் ஆண்டு நம்பூதிரிபாட் தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவிலுள்ள 126 இடங்களில் 60 இடங்களை வென்றது. அது கல்வி மற்றும் நில சீர்திருத்தங்களுக்கான சட்டங்களை கொண்டு வந்தது. கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள், குறிப்பாக விவசாய உறவுகள் மசோதா மற்றும் கல்வி மசோதா, சாதி மற்றும் வகுப்புவாத சக்திகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை தூண்டியது. கத்தோலிக்க திருச்சபை மற்றும் நாயர் சர்வீஸ் சொசைட்டியுடன் காங்கிரஸ் இணைந்து விமோசன சமரம் என்ற ஒன்றை தொடங்கின. ஆரம்பத்தில் கல்வி மசோதா, விவசாய மசோதா மற்றும் இட ஒதுக்கீடுகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் அது கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தையே கவிழ்க்கும் போராட்டமாக மாறியது. போராட்டங்கள் போலீசாருடன் மோதல்களுக்கு வழிவகுத்தன. மேலும் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் கொல்லப்பட்டனர். பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்திய அரசமைப்பின் 356வது பிரிவை பயன்படுத்தி ஜூலை 31, 1959 அன்று கேரளாவில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்தினார். முதல் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தனது 5 ஆண்டு பதவிக்காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்பே இப்படித்தான் முடிவுக்கு வந்தது. 1960 தேர்தல்களில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி 63 இடங்களை வென்றது. இதனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 29 இடங்களை பெற்றது. இந்த நிகழ்வு கெடுபிடி போரின் போது இந்தியாவில் ஏற்பட்ட மிக முக்கியமான அரசியல் மாற்றங்களில் ஒன்றாகும். அமெரிக்காவும் CIAயும் இந்தியாவின் ஜனநாயக செயற்பாட்டில் தலையிட்டன. மேலும் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தன என்பதை அமெரிக்க அதிகாரிகளே அம்பலப்படுத்தினர். முன்னாள் அமெரிக்க தூதரும் செனட்டருமான டேனியல் பேட்ரிக் மொய்னிஹான் 1978ஆம் ஆண்டு தனது நினைவு குறிப்பான A Dangerous Placeஇல் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக காங்கிரசுக்கு நிதி அளிப்பது பற்றி எழுதியுள்ளார். மொய்னிஹான் 1973-75க்கு இடையில் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றியவர். 1960களில் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து போராட அமெரிக்கா 2 முறை காங்கிரசுக்கு பணம் செலுத்தியதாக மொய்னிஹான் தனது நினைவு குறிப்பில் வெளிப்படுத்துகிறார். ஒருமுறை கேரளாவுக்கும் மற்றொரு முறை மேற்கு வங்கத்துக்கும் USAID நிதியளிக்கப்பட்டது என்பதை அவர் தனது நினைவு குறிப்புகளில் பகிர்ந்து கொள்கிறார். அதற்கு பின்னரும் கேரளாவிலும் மேற்கு வங்கத்திலும் கம்யூனிஸ்ட் ஆட்சிகளை கவிழ்க்க அமெரிக்கா USAID ஊடாக நிதி உதவி அளித்தது என்பதை பல ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. USAIDின் பன்முகம். அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் USAID ஜனநாயக சீர்திருத்தங்களில் ஈடுபட்டு வருவதாக கூறும் அதே வேளையில் அதன் முன்னாள் ஆணையர் ஆண்ட்ரூ நாட்சியோஸ் 2020 பின்வருமாறு எழுதினார். கெடுபிடி போரின்போது நட்பு சர்வாதிகார ஆட்சிகளுக்கு உதவி மற்றும் ஆதரவை வழங்கியது. இதில் தாய்வான் மற்றும் தென்கொரியா இராணுவ ஆட்சியையும் மொபுட்டு சேசே சேகோவின் கீழ் கொங்கோ ஜனநாயக குடியரசையும் உள்ளடக்கியது.
கடந்த தசாப்தத்தில் நடந்த கியூப வசந்தம் நடவடிக்கையை பாருங்கள். தொலைபேசி எண்களின் பட்டியலை பயன்படுத்தி யுஎஸ்எய்ட் ஊழியர்கள் பெருமளவிலான குறுஞ்செய்திகளை அனுப்பினர். இது ஒரு முக்கியமான பயனர்களை அடைந்தபோது அது அரசுக்கு எதிரான கியூப வசந்தமாக வளர்ந்த புத்திசாலித்தனமான கும்பல்களை ஒழுங்கமைக்க பயன்படுத்தப்பட்டது. அரபு வசந்தம் போன்ற ஒன்றை யுஎஸ்எய்ட் கியூபாவில் திட்டமிட்டது. டிஜிட்டல் பே ஆஃப் ஃபிக்ஸ் என்று அழைக்கப்பட்ட இந்த திட்டம் கியூபா அரசாங்கத்தால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. யுஎஸ்எய்ட் உளவுத்துறை பணிகளில் ஈடுபடுவதிலும் உதவி பெறுபவர்களின் உள்நாட்டு அரசியலில் தலையிடுவதிலும் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது என்பது நன்கறியப்பட்டது. 1960கள் மற்றும் 1970கள் முழுவதும் யுஎஸ்எய்ட் தற்போது மூடப்பட்டுள்ள சிஐஏயின் பொது பாதுகாப்பு அலுவலகத்துடன் கூட்டுச் சேர்ந்தது. 1970களில் வியட்நாம், பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்தில் காவல் படைகளுக்கு பயிற்சி அளிக்க யுஎஸ்எய்ட் ஒரு திட்டத்தை நடத்தியது. 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட விக்கிலீக்ஸ் கேபிள் வெனிசுலாவிலுள்ள ஹியூகோ சாவேஸ் அரசாங்கத்தை அவரது அரசியல் தளத்துக்குள் ஊடுருவி அவரது இயக்கத்தை பிளவுபடுத்தி சர்வதேச அளவில் தனிமைப்படுத்துவதற்கான அமெரிக்க உத்தியில் யுஎஸ்எய்டின் பங்கை கோடிட்டு காட்டியது. இது வெனிசுலாவிலுள்ள எதிர்க்கட்சி அமைப்புகளுக்கு நிதி அளிப்பதில் ஈடுபட்டுள்ள யுஎஸ்எய்டின் முயற்சிகள் அலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டது. சமீப ஆண்டுகளில் பல நாடுகள் யுஎஸ்எய்ட் தங்கள் உள்நாட்டு அரசியலில் தலையிடுவதாகவோ அல்லது தங்கள் அதிகாரத்தை குறை மதிப்புக்கு உட்படுத்த முயற்சிப்பதாகவோ குற்றம் சாட்டியுள்ளன. 2013ஆம் ஆண்டில் பொலிவிய ஜனாதிபதி ஈவோ மொராலஸ் நாட்டில் இருந்து யுஎஸ்எய்ட் அதிகாரிகளை வெளியேற்றினார். கோகோ பண்ணைகள் புதிய பயிர்களுக்கு மாறுவதற்கு உதவ முயன்ற முந்தைய யுஎஸ்எய்ட் திட்டம் அரசியல் ரீதியான நோக்கம் கொண்டது என்று அவர் குற்றம் சாட்டினார். சமீபத்தில் புலனாய்வாளர்களான ஜெர்மி பிக்வுட் மற்றும் ஈவா கொலிகர் ஆகியோரால் பெறப்பட்ட ரகசிய ஆவணங்கள் கிழக்கு பொலிவியாவில் பிராந்திய அரசாங்கங்களால் ஊக்குவிக்கப்பட்ட பிரிவினைவாத திட்டங்களுக்கு யுஎஸ்எய்ட் நிதி அளித்து ஊக்குவித்ததை வெளிப்படுத்தின. இதற்காக 2002 முதல் பொலிவியாவில் பரவலாக்கம் மற்றும் பிராந்திய சுயாட்சி திட்டங்களில் 97 மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமாக யுஎஸ்எய்ட் முதலீடு செய்துள்ளது. மேலும் பிப்ரவரி 2013 கென்ய அமைச்சரவை செயலாளர் பிரான்சிஸ் கிமிமியா யுஎஸ்எய்ட் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களை ஏற்பாடு செய்ய ஆர்வலர்களை நியமித்ததான ஆதாரங்கள் தனது அரசாங்கத்திடம் இருப்பதாக கூறினார். இது அவரது அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்றும் குறிப்பிட்டார். 2012 கோடையில் அல்பா கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதாக யுஎஸ்எய்டை தங்கள் நாடுகளில் இருந்து வெளியேற்றுமாறு தங்கள் உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்தன. சிஐஏயுடன் ஒருங்கிணைந்து ரகசிய அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக அந்த நிறுவனம் குற்றம் சாட்டப்பட்டது.
ஈரானின் வழி இலங்கையை விளங்கல். யுஎஸ்எய்ட் தொடர்பான அண்மைய கசிவு ஈரான் இஸ்லாமிய குடியரசை சீர்குலைக்கும் வாஷிங்டனின் நீண்டகால பிரசாரத்தின் ஆழத்தை அம்பலப்படுத்துகிறது. இது பொதுவாக நன்கறியப்பட்டது என்றாலும் இதுவரை ஆதாரபூர்வமாக நிறுவுவது கடினமானதாக இருந்தது. தற்போதைய கசிவு இதற்கான ஆதாரபூர்வ ஆவணங்களை பொதுவெளிக்கு கொண்டு வந்துள்ளன. பல ஆண்டுகளாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அருகிலுள்ள கிழக்கு பிராந்திய ஜனநாயக நிதியம் தெஹ்ரானின் அரசாங்கத்தை கவிழ்க்கும் நோக்கில் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்களை ரகசிய நடவடிக்கைகளுக்கு செலவிட்டுள்ளது. ஆனால் அது வெற்றி பெறவில்லை. இந்த பணம் எங்கு செல்கிறது, யாருக்கு பலன் கிடைக்கின்றது என்பது பற்றிய விவரங்கள் பொதுவாக மறைக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த கசிவு கிழக்கு பிராந்திய ஜனநாயக நிதியத்தின் சமீபத்திய ஆட்சி மாற்ற வரைபடத்தில் ஒரு அரிய பார்வையை வழங்குகிறது. இவ்வமைப்பு யுஎஸ்எய்டால் நிதி உதவி அளிக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்படுகிறது. தேர்தல் காலத்தில் ஜனநாயக பங்கேற்புக்கான சாத்தியமான வழிகளை அதிகரிப்பதற்காக ஈரானிய சிவில் சமூகம், குடிமை வக்கீல்கள் மற்றும் அனைத்து ஈரானிய மக்களும் தங்கள் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை பயன்படுத்துவதில் ஆதரவளிக்கும் திட்டங்களை முன்னெடுப்பதாக கூறியது. தேர்தல் காலத்தில் ஈரானிய மக்களின் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகளை ஒழுங்கமைக்க சிவில் சமூகத்தின் முயற்சிகளை வலுப்படுத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் தேர்ந்தெடுக்கப்படாத தலைவர்களை குடிமக்களின் கோரிக்கைகளுக்கு பொறுப்பேற்க வைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்நாட்டு சிவில் சமூக அமைப்புகளுக்கு யுஎஸ்எய்ட் நேட் ஊடாக நிதி உதவி அளித்தது. ஈரானிய தேர்தல் செயல்முறைகளின் குறைபாடுகள் குறித்து குடிமக்களுக்கு கல்வி கற்பிக்கவும் இது விரும்பியது. சமர்ப்பிப்புகள் சிவில் சமூகம், சட்டத்தின் ஆட்சி மற்றும் நல்லாட்சி முயற்சிகளில் பெண்களின் பங்கேற்பை அதிகரிக்கும் உத்திகள் மற்றும் செயற்பாடுகளை வளர்ப்பதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று தன் உள்நாட்டு நிதி பெறுநர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியது. ஆட்சி மாற்றத்துக்கு நிதி உதவி அளிக்கும் யுஎஸ்எய்டின் கொள்கை ஆவணம் உயர்ந்த கதையாடல் மொழியால் நிரம்பியுள்ளது. உள்நாட்டில் நிலையானதாகவும் வெளிப்புறமாக அமைதியான மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட நாடுகளின் சமூக உறுப்பினராகவும் இருக்கும் மிகவும் பதிலளிக்கக்கூடிய மற்றும் பொறுப்பான ஈரானிய அரசாங்கத்தை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டதாக இந்நிதிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். பங்கேற்பு, நிர்வாகம், பொருளாதார சீர்திருத்தம் மற்றும் கல்வி முன்னேற்றம் ஆகியவற்றை ஆதரிப்பதாக அமைய வேண்டும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், மேற்கு ஆசியாவில் ஏகாதிபத்திய நலன்களுக்கு சவால் விடாமல் சேவை செய்யும் மற்றுமொரு இணக்கமான மேற்கத்திய வாடிக்கையாளர் அரசை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த மகத்தான திட்டங்களில் அரசாங்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள், சமூக தலைவர்கள், இளைஞர்கள், பெண் ஆர்வலர்கள் மற்றும் தனியார் துறை குழுக்களுடன் ஒருங்கிணைந்து வெற்றிகரமான உள்நாட்டு அரங்காடிகளை நேட் ஊடாக யுஎஸ்எய்ட் வளர்த்தெடுத்தது.
ஈரானின் 2024 தேர்தல் சுழற்சி மற்றும் பிரசார காலத்தை சிவில் சமூக ஊடுருவலுக்கான வாய்ப்புகளாக நேட் கருதியது. தேர்தல் பங்கேற்பு முதல் தேர்தல் பங்கேற்பின்மை வரையிலான தேர்தல் உத்திகளில் ஈடுபட்டுள்ள குடிமை அரங்காடிகளின் வலையமைப்பை இந்த திட்டம் கற்பனை செய்தது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், வாக்காளர்களை அணி திரட்டுதல் அல்லது வாக்குப்பதிவை குறை மதிப்பீட்டுக்கு உட்படுத்துதல். இதற்கிடையில் நிர்வாகத்தின் அனைத்து மட்டங்களிலும் ஆர்வமுள்ள பெண், இளைஞர்கள் மற்றும் இன சிறுபான்மை தலைவர்களுக்கு தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் பயிற்சி வழங்கப்படும். இருப்பினும் தற்போது பணியாற்றும் எந்த ஈரானிய அரசாங்க அதிகாரியும் உதவிக்கு தகுதியற்றவர் என்பது இதன் நோக்கங்களை இன்னும் தெளிவுபடுத்துகிறது. தெஹ்ரான் நீண்ட காலத்துக்கு முன்பே அதன் மண்ணில் அமெரிக்க அரசு நிறுவனங்கள் மற்றும் உளவுத்துறை முனைகளின் தலையீடு நாசவேலை செய்யும் நடவடிக்கைகளை தடை செய்தது. இருப்பினும் மேற்கத்திய தளத்தை கொண்ட பல ஈரானிய நாடு கடந்த மற்றும் புலம்பெயர் குழுக்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அரசு சாரா நிறுவனங்கள், சிவில் சமூக குழுக்கள் மற்றும் வெளிநாடுகளில் பிரசார தளங்களை யுஎஸ்ஏ தொடர்ந்து ஆதரித்தது. அமெரிக்க அதிகாரிகள் இந்த முயற்சிகளை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டாலும் நிதி உதவி பெற்ற குழுக்கள் மற்றும் தனிநபர்களின் அடையாளங்கள் உட்பட விவரங்கள் முழுமையாக மறைக்கப்படுகின்றன. உதாரணமாக, நீக்கப்பட்ட பொதுப்பதிவுகள் 2016 மற்றும் 2021க்கு இடையில் ஈரானில் 51 தனித்தனி எதிர் புரட்சிகர முயற்சிகளில் நேர்ட் மட்டும் குறைந்தது 4.6 மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ததாக காட்டுகிறது. இதில் தொழிலாளர் சங்கங்களுக்கு நிதியளித்தல், சுயாதீன பத்திரிகையை வலுப்படுத்துதல், வழக்கறிஞர்கள், சட்ட மாணவர்கள் மற்றும் மத குருக்கள் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்காக போராட ஊக்குவிக்க ஒரு சட்ட வெளியீட்டை உருவாக்குதல், வணிகம், அரசியல் மற்றும் சமூகத்தில் ஈரானிய பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது தொடர்பான பல முயற்சிகள் அடங்கும். ஈரானிய உதாரணம் இதே கதைகள் உலகின் பல நாடுகளில் அரங்கேறியதை நினைவுபடுத்துகின்றன. இலங்கையிலும் அறகலைய காலப்பகுதியில் என்ன நடந்தது என்பதை அக்கால பகுதியை நெருக்கமாக அவதானித்தோர் அறிவர். ஆனால் ஈரான் போல நிச்சயமாக கூறத்தக்க ஆவண சான்றுகள் இல்லை, அவ்வளவே. ஆசியாவில் எவ்வாறு அமெரிக்க நலன்களை யுஎஸ்எய்டு தொடர்ச்சியாக பேணியது என்பதை பலர் விரிவாக ஆவணப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக சிஐஏயின் நலன்களை என்ஜிஓக்களின் வழியும் சிவில் சமூகத்தின் வழியும் யுஎஸ்எய்டு எவ்வாறு நகர்த்தியது என்பதை வில்லியம் பிளம், பிலிப் அகி, நோம் சோம்ஸ்கி ஆகியோர் பதிவு செய்துள்ளனர். இந்த வரிசையில் கடந்த ஆண்டு வெளியான பேராசிரியர் டேவிட் எச். பிரின்ஸின் Cold War Deceptions: the Asia Foundation and the CIA நூல் முக்கியமானது. உலகின் சிறந்த மானிடவியலாளர்களில் ஒருவராக அறியப்படுபவர் பேராசிரியர் பிரைஸ். இதற்கு முன்னரும் அவரது ஆய்வுகள் மானிடவியல் ஆய்வாளர்கள் எவ்வாறு யுஎஸ்எய்டால் நிதியளிக்கப்பட்டு சிஐஏயின் தேவைக்கு பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதை விரிவாக தனது நூல்களின் வழி தந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நினைவு குறிப்புகள். யுஎஸ்எய்ட் நீண்ட காலமாக குறைந்தபட்சம் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் அமெரிக்காவின் ஆட்சி மாற்ற இயக்குநராக கருதப்படுகின்றது. அமெரிக்க அரசாங்கத்தின் சார்பாக மனிதாபிமான உதவி திட்டங்களை நிர்வகிப்பதற்காக 1960களின் முற்பகுதியில் அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் அமைக்கப்பட்டது. இருப்பினும் அந்த உயர்ந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஆட்சி மாற்ற நடவடிக்கைகள், ரகசிய நிதி மற்றும் இறையாண்மை கொண்ட நாடுகளை குறைமதிப்புக்கு உட்படுத்துதல் ஆகியவற்றின் ஓர் இருண்ட உலகம் உள்ளது. இந்த உலகத்தை இப்போது ட்ரம்பும் அவர்தம் கூட்டாளிகளும் வெளிக்கொண்டுள்ளனர். இந்த கட்டுரையை நிறைவு செய்யும் தருணத்தில் யுஎஸ்எய்ட் அமைப்பின் ஆவணங்களை அழிக்க ஊழியர்களுக்கு உத்தரவிட்டது. வாஷிங்டன் போஸ்ட் பெற்ற மின் அஞ்சலின்படி மூத்த யுஎஸ்எய்ட் அதிகாரி ஒருவர் நிறுவனத்தின் வாஷிங்டன் தலைமையகத்தில் உள்ள ஆவணங்களை கிழித்து எறிய அல்லது எரிக்க உத்தரவிட்டார். இதில் நிறுவன பணியாளர்கள் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் வகைப்படுத்தப்பட்ட பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் பெட்டகங்களில் சேமிக்கப்பட்டவை ஆகியவையும் அடங்கும். குறித்த மின்னஞ்சலில் ரகசிய ஆவணங்கள் பொது பார்வைக்கில்லாதவை கவனமாக கையாளப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. எரிக்கப்பட வேண்டியவை இடப்படும் பைகளை முழுமையாக நிரப்பாதீர்கள், அப்பைகளில் ரகசியம் என்பதை நிரந்தர குறிப்பான்களை பயன்படுத்தி எழுதுங்கள் என்றும் மின்னஞ்சல் ஊழியர்களை கேட்டுக்கொண்டது. இவை ஆழமான கேள்விகளை எழுப்புகின்றன. ஏன் ஆவணங்கள் அளிக்கப்படுகின்றன? அபிவிருத்தி நிதி வழங்கும் நிறுவனமாயின் ஏன் ரகசிய ஆவணங்கள்? அமெரிக்க மக்கள் நிதியில் இயங்கும் அமைப்புக்கு அம்மக்களிடமிருந்து மறைக்க என்ன இருக்கிறது போன்ற கேள்விகளை அமெரிக்கர்களே கேட்க வேண்டும். ஆண்டொன்றுக்கு கிட்டத்தட்ட 50 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் எதற்கு, அவை எங்கு எவ்வாறு செலவழிக்கப்பட்டன என்ற வினாக்கள் நியாயமானவை.